நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ராகு 12 வீடுகளில் நின்னா என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ராகுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் நிற்கிதோ அந்த வீட்டின் அதிபதி போல பலன் செய்யக்கூடிய ஒரு கிரகம் ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம்தான். ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்குறது ராகு தான். அதே மாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களையும் ரொம்ப கீழே தரைய மட்டத்துக்கு கொண்டாந்து விட்டு எல்லாத்தையும் இழக்க வைக்கக்கூடிய அந்த கிரகமும் ராகு தான். ராகு ஒரு நல்ல ஒரு கிரகம்தான், அதே மாதிரி மோசமான ஒரு கிரகமும் ராகு தான். அது எந்த வீட்டில் நிற்குதோ அந்த வீட்டின் அதிபதியுடைய பலனை தான் எடுத்து செய்யும். அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக செய்யும். அந்த கிரகம் செய்கிறத விட இந்த ராகு செய்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட ராகு 12 வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். இப்போ லக்னத்திலேயே ராகு நிற்கிது. லக்னத்தில் ராகு நிற்கிறது நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. பொதுவாக ராகு எந்த வீட்டில் நிற்கிதோ அந்த வீட்டை கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியம் ரீதியாக சில பாதிப்புகள் இருக்கவே தான் செய்யும். அப்போ நான் லக்னத்தில் நிற்கும் போது லக்னாதிபதி பலவீனப்பட்டால் இந்த ஜாதகருக்கு அடிக்கடி உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். ஏதாவது மனக்குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே லக்னத்தில் நிற்கிற ராகு தரும் அதனுடைய தசையில். ஆனால் அதே லக்னத்தில் ராகு நின்று அதை குரு பார்த்தாலோ இல்லை வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சமோ ஆனாலோ வேற சுபகிரகங்களுடைய தொடர்பில் இருந்தாலோ அந்த ராகு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தரும். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி லக்னத்துக்கு யோகர்கள் ராகுவோட சம்பந்தப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குரு சுக்கிரன் தொடர்பு கொள்வது நல்லது தான். ஏன்னா குருவோ சுக்கிரனோ ரெண்டில் ஏதோ ஒன்று உங்கள் லக்னத்துக்கு யோகராகத்தான் இருக்கும். நீங்கள் 12 லக்னத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்றா குரு யோகராக இருக்குது, இல்லைன்னா சுக்கிரர் யோகராக இருக்குது. 1, 5, 9 குடையவராக இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்கவே தான் செய்யும். அந்த மாதிரி உங்களுக்கு யோகாதிபதியுடன் ராகு தொடர்பு கொண்டால் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. லக்னத்தில் இருந்தாலும் தப்பே கிடையாது. சரி, ரெண்டாம் வீட்டில் நின்னா, ரெண்டாம் வீட்டில் இயல்பாக நின்று ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்படும் போது குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி திருமண தாமதத்தையும் இது கொடுக்கும். இந்த திருமண தாமதத்தை கொடுக்குறங்காட்டி தான் இந்த ராகு கேது தோஷமாக சொல்லப்படுவது. அதாவது ஒன்றில் லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் அது ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம்னு சொல்லப்படுது. ஏன்னா கொஞ்சம் திருமண காலதாமதமாகும். இதுவே ரெண்டாம் வீட்டில் நின்று ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளில் நின்று ராகுவுடன் சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றால், அதாவது லக்னத்துக்கும் இயற்கை சுபரும் ஏதோ ஒன்று தொடர்பு கொள்ளும் போது அந்த ராகு நல்லதையே செய்யும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், நல்ல கல்வியை கொடுக்கும், சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் ரெண்டாம் வீட்டில் ராகு நின்னா தரவே தான் செய்யும்.
ராகு வீட்டின் அதிபதியை போலத்தான் பலன் செய்வான். ஆனால் பாதிக்கப்பட்டதுன்னா நிறைய பொய் சொல்லுவாங்க. அடிப்படை கல்வியிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பாதிக்கும் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டுல ராகு நிற்கும் போது. ரெண்டாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது ராகுக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் போன்ற நிலைகள்லேயே இருந்தாலும் கூட குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், இல்லை வந்து கண்ணில் பாதிப்புகளை கொடுக்கறது, அடிப்படை கல்வியில் பாதிப்புகளை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏதோ ஒரு டைமில் செய்யவே தான் செய்யும். மூணாம் வீட்டில் ராகு நின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாக ராகுக்கு நல்ல இடம் அப்படின்னு கேட்டாலே இந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் ராகு நிற்கும் போது கண்டிப்பாக வந்து பொதுவான நல்ல விஷயங்களை அது செய்யவே தான் செய்யும். மூணாம் இடங்கிறது ஒரு முயற்சி ஸ்தானம். அங்கே போய் ராகு நின்னுது அப்படின்னா எந்த காரியத்திலையும் நீங்கள் முழுச முயற்சி எடுப்பீங்க. அதனால கண்டிப்பாக வெற்றியும் அடைவீங்க. மூணாம் வீட்டில் ராகு நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. மூணாம் அதிபதி மட்டும் வலுவாக நின்றுச்சுன்னா அந்த ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல பேர் புகழ் அடைய வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை அந்த ராகு பகவான் செய்வார். மூணாம் வீட்டில் ராகு நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான், தப்பே கிடையாது. நாலாம் வீட்டில் ராகு நின்னா, இந்த நாலாம் வீட்டில் ராகு நிற்கிறது கொஞ்சம் ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். படிப்பில் பாதிப்புகளை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும். இல்லை வந்து உள்ளூர் விட்டு வெளியூர் போய் படிக்கிறது, ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறது, இதெல்லாம் நாலாம் வீட்டில் ராகு நின்னா நடக்கும். தாயாருக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல வண்டி வாகனங்கள் அமையாமல், இல்லை இருக்கிற சொத்து பத்துக்கள் சில சமயம் இழக்க வேண்டிய ஒரு சூழல்கள், இது எல்லாமே நாலாம் வீட்டில் ராகு நின்னா தரும். நாலாம் அதிபதி வலுவாயிருச்சுன்னா அந்த பாதிப்புகள் இருக்காது. இல்லை வந்து ராகு வந்து லக்ன யோகர் கூடயோ இல்லை குரு சுக்கிரனுடைய தொடர்பு கொண்டிருக்கும் போதுமே பாதிப்புகள் இருக்காது. நாலாம் வீட்டில் ராகு நிற்கிறது பெரிய அளவில் நன்மைகளாக நம்ம எடுத்துக்க முடியாது. அஞ்சாம் வீட்டில் ராகு நிற்கிறது. அஞ்சில் ராகு நின்னாலுமே இந்த புத்திர தோஷ அமைப்புகளை கொடுக்கும். குழந்தை கிடைக்கிறதுல தாமதமாகும். இல்லைன்னா முதல்ல பெண் குழந்தைகள் கிடைக்கும். இதை வந்து குரு பார்த்தது அப்படின்னா ஆண் வாரிசும் கிடைக்கும். ஆனால் வந்து அது ரெண்டாவதாக கிடைக்கும். முதல்ல பெண் குழந்தை, அதுக்கப்புறம் ஆண் குழந்தைன்னு கிடைக்கும். அஞ்சில் ராகு நிற்கிறது புத்திர தோஷ அமைப்பு, பூர்வீகத்தில் இருக்கிறதுல சிரமங்களை கொடுக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே போனாங்கன்னா நல்லா முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அஞ்சில் ராகு நிற்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கவே தான் செய்யும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தீங்கனாலும் 1க்கு 2 டைம் முயற்சி பண்ணால் தான் அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். அதிர்ஷ்டங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். அதே மாதிரி குழந்தை அமைப்புகள்லையும் அப்படித்தான் கொஞ்சம் காலதாமதமாகும் குழந்தை கிடைக்கிறதுல. இல்லைன்னா எடுத்ததும் பெண் வாரிசு, பெண் குழந்தைகள் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் ஆண் வாரிசான அமைப்புகள் தரும்.
5ல் ராகு நிற்கிறதும் அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகள் கிடையாது. பூர்வீக அமைப்பு, புத்திர பாக்கியம் பாதிக்கப்படும். 6ஆம் வீட்டில் ராகு நின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. எல்லா இடங்களையும் விட இந்த 6ஆம் இடம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு கடன் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, எதிரிகள் இருக்காது. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நன்மைகளை இந்த 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தருவார். ஆனால் 6ஆம் வீட்டில் தனிச்சு நிற்கணும். இல்லை சுபகிரகங்களுடன் சேர்ந்து நின்னாலும் கூட கடன் மூலியமாக முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ஆனால் பாவ கிரகங்களுடன் சேர்ந்து 6ஆம் வீட்டில் ராகு இருக்கவே கூடாது. இப்போ செவ்வாய் கூட சேர்ந்தோ இல்லை சனி கூட சேர்ந்தோ 6ஆம் வீட்டில் நின்னுது அப்படின்னா கடன்னாலேயே சீரழிஞ்சு ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு அமைப்புகளை தந்துடும். அதே மாதிரி வந்து நோய் நொடிகள்னாலேயும் சிரமப்பட வேண்டிய ஒரு அமைப்புகளை தந்துடும். 6ஆம் வீட்டில் ராகு தனிச்சு நின்னுது அப்படின்னா அது மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு தான். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கடன், நோய், வம்பு வழக்குகள் இது எதுவுமே இருக்காது. எதிரிகள் உங்ககிட்ட தோத்து தான் போவாங்க. எந்த எதிரிகளுமே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நல்ல யோகத்தை 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தருவார். 7ஆம் வீட்டில் ராகு நிற்கிறது, இதுவும் வந்து ஒரு சர்ப்ப தோஷம்தான். 7ல் நான் ராகு பகவான் நின்னுது அப்படின்னா திருமண காலதாமதமாகும், இல்லை துணையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், துணைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே கொடுக்கும் அந்த ராகுவோட தசையில. மற்றபடி வந்து ராகு தசை வல்லினா பாதிப்புகள் இருக்காது. ராகு தசையிலையும் கூட வீடு கொடுத்தவன் 7ஆம் அதிபதி வலுவாக, சுக்கிரன் வலுவாக நின்றுச்சு அப்படின்னா துணைக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் அந்த ராகு பகவான் 7ல நின்று தராது. 7ல நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகளாக நம்ம எடுத்துக்க முடியாது. 8ஆம் வீட்டில் ராகு நின்னுது அப்படின்னா 8ல ராகு நிற்கிறதும் அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. ஆனால் 8ல ராகு நிற்கும் போது 2ஆம் வீட்டில் கேது நிற்கும். கேது 2ல நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான், நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆனால் 8ல ராகு நிற்கும் போது அந்த ராகுவோட தசையில நிறைய இடங்களுக்கு வெளியில அங்கே இங்கேயும் சுற்றி அலைச்சல்களை கொடுக்கும், முன்னேற்றத்துல தடைகளை கொடுக்கும். வீடு கொடுத்தவன் பலவீனம் ஆயிடுச்சுன்னா 8ல் நிற்கிற ராகு எல்லா விதமான கஷ்டங்களையும் தந்துடும். ஆனால் வீடு கொடுத்தவன் வலுவாக நின்றுச்சுன்னா 8லேயே நின்னாலும் நன்மைகளைத்தான் செய்யும், பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எல்லாமே 8ல் இருக்கிற ராகு தரும். அதாவது 8ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளில் நின்று அந்த ராகுவை சுபகிரகங்கள் பார்க்கும்போது, உங்கள் லக்ன யோகர்கள் பார்க்கும்போது 8ஆம் வீட்டில் இருக்கிற ராகு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக செய்யும். 9ஆம் வீட்டில் ராகு நின்னுது அப்படின்னா இது வந்து நிறைய பாக்கிய அமைப்புகளை கெடுக்கும், தந்தையை கெடுக்கும், தந்தையுடைய தொழில், தந்தையுடைய வேலை இது எல்லாத்துலேயுமே பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி தந்தைக்கு உடல் ரீதியான பாதிப்புகளையும் கொடுக்கும். வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நன்மைகளை ஏற்படுத்தும். 9ல் நிற்கிறக்கூடிய ராகு வந்து கொஞ்சம் சிரமங்களை தான் உங்களுக்கு தரும். அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகள் 9ல் இருக்கிற ராகு தராது. 10ஆம் வீட்டில் ராகு நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
தொழிலில் ரொம்ப வேகமாக முன்னேறி போகிறவங்களுக்கு எல்லாமே 10ல் ராகு நிற்கும். 10ல் ராகு நிற்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். வீடு கொடுத்தோன்னு மட்டும் வலுவாக நின்றுச்சுன்னா அந்த ராகு திசையில் நிறைய தொழில் பண்ணி நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ராஜயோக அமைப்பை கண்டிப்பாக செய்யும். 10ஆம் இடம் ரொம்ப ரொம்ப நல்ல இடம் ராகுக்கு. வீடு கொடுத்தவன் மட்டும் வலுவாக நின்றுச்சுன்னா அந்த திசையில் இவங்க வந்து தொழிலில் அவங்க செய்யக்கூடிய தொழிலில் பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பை 10ல் இருக்கிற ராகு கண்டிப்பாக தரும். 11ல் ராகு நின்னா இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். எடுத்த காரியத்தில் எல்லாமே வெற்றிகளை தரும், நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல லாபம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இங்கேயும் வீடு கொடுத்தவன் வலுவாகணும். எந்த வீடுகளில் நின்னாலும் வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளில் நின்று ராகுவை லக்ன யோகர்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ல் ராகு நிற்கிறது எல்லா விதத்துலையுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். 12ஆம் வீட்டில் ராகு நிற்கிறது இதுவுமே ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். விரயஸ்தானத்தில் போய் ராகு நிற்கும் போது வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே ஏற்படுத்தும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். நல்ல எக்ஸ்போர்ட் மூலியமாக நிறைய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராகு வந்து சுபகிரகங்களுடன் சேர்க்கையில் இருந்துருச்சுன்னா இவங்க 100 ரூபா செலவு பண்ணாங்கன்னா 200 ரூபா கிடைக்கும். எந்த அளவுக்கு விரயம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு பொருள் சேரக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். நிறைய தான தர்மங்கள் பண்ணுறதுக்கான அமைப்புகளையும் இந்த 12ல் இருக்கிற ராகு தரும். 12ல் ராகு நல்ல சுபகிரகங்களுடன் சேர்ந்து லக்ன யோகர்களுடன் சேர்ந்து வீடு கொடுத்தவன் வலுவாக நின்றுச்சுன்னா 12ல் நிற்கக்கூடிய ராகு நல்ல ஒரு முன்னேற்றம். கண்டிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுவாங்க, வெளியூர் பிரயாணங்கள் பண்ணுவாங்க, வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி பிரயாணங்கள் மூலியமாக லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. 12ல் ராகு நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆக ராகு வந்து 12 வீடுகளில் நின்னா இந்த மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத நான் ரொம்பவுமே ஷார்ட்டாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அந்த ராகு கூட சேர்ந்த கிரகங்கள், ராகுவை பார்த்த கிரகங்கள், ராகுக்கு வீடு கொடுத்தவனுடைய வலுவு, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் சொல்லும்போது தான் ரொம்பவுமே சரியாக இருக்கும். ராகுவுடைய கணிதத்தை நம்ம கணிக்க தெரிஞ்சோம்னா நல்ல ஒரு ஜோதிடராக நம்ம வர முடியும். ஏன்னா ராகு கணிக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கும். சில ஜாதகங்களெல்லாம் பார்த்தா குரு சுக்கிரன் தொடர்பிலேயே இருக்கும். அந்த ராகு பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாமே நான் முடிஞ்ச உங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்தை போட்டு வீடியோக்கள் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.